பசுமை அக்ரிலான் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராம்ப சங்கராபுரம் வட்டம் எல் பட்டியில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு ஏக்கர் உள்ளது நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு ஃப்ரீஇபி சர்வீஸ் உள்ளது மண் பார்த்தீங்கன்னா கௌதாரி மண் இந்த நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா பாதை வசதி உள்ளது தார் ரோட் ஃபேஸில் நிலம் அமைந்துள்ளது இந்த நிலம் வாங்கின பிற்பாடு பக்கத்துலேயும் ரெண்டு ஏக்கர் வாங்கி கொள்ளலாம் விற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்